ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரோஹிணி மாட்டாத வரைக்கும் சீரியல் ரொம்பவே போர் தான் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், டேரக்டர் என்னவோ பார்த்தீங்கன்னா ரோஹிணிக்கு மட்டும் ரொம்பவே ஃபேவராக தான் சீரியல் எடுத்துக்கிட்டு இருக்காரு. ஒவ்வொரு எபிசோட்லையுமே ரோஹிணி மாட்டுவாங்க அப்படின்னு நம்மளும் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இது வரைக்கும் ஒரு விஷயத்துல கூட ரோஹிணி மாட்டவே இல்லை. அதுதான் நமக்கும் சுத்தமாகவே பிடிக்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா இப்போ வந்து ரோஹிணியை பற்றின உண்மைகள் எல்லாருக்குமே தெரியல, எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி எக்ஸ்போஸ் பண்ணலை அப்படின்னாலும், அதாவது நம்ம முத்து அண்ட் மீனா இவங்க ரெண்டு பேருக்கும் மட்டுமாவது ரோஹிணியை பற்றின உண்மைகள் தெரிஞ்சால் ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் நம்மளும் நினைக்கிறோம். ஆனால் அந்த மாதிரி ஒரு எபிசோட் கூட இப்போ வரைக்கும் அவங்க காமிக்கலை. அதே மாதிரி முத்து அண்ட் மீனா இவங்க ரெண்டு பேரும் ரோஹிணியை பற்றின உண்மைகளை கண்டுபிடிக்கிறதுக்கு இவங்களும் முயற்சியே பண்ணலை. ரோஹிணி மேலே சில சமயங்களில் முத்துவுக்கு நிறைய சந்தேகங்கள் வருது. இருந்தாலும் அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா அதை அப்படியே கடந்து போயிடுறாரு. அவர் வந்து அவங்க ஃபேமிலியில் ஒரு ஆள் அப்படின்றதுனால அவங்க மேலே அவருக்கு வந்து அளவுக்கு அதிகமான டவுட் வரல, அவங்கள பற்றி விசாரிக்கணும் அப்படின்ற எண்ணமும் முத்துவுக்கு இன்னும் வரல. ஸோ அந்த மாதிரி அவங்க விசாரிக்க ஆரம்பித்தாங்க அப்படின்னா எபிசோட் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்னைக்கு எபிசோட் ஸ்டார்டிங்கில் என்ன காமிச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மனோஜ் வந்து விஜயா கிட்ட பேசுகிறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அவர் கடையில் வந்து அந்த முட்டை வந்து மந்திரிச்சு வச்சுருந்தாங்க இல்லையா, அவர் போய் ஒரு ஜோசியரை பார்த்துட்டு வந்தார். அப்போ அவங்க வந்து இது சூனிய முட்டை, அதனால நீங்கள் என்ன பண்ணணும், நீங்களும் உங்கள் அம்மாவும் விரதம் இருந்து தீச்சட்டி எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா. அந்த விஷயத்த விஜயா கிட்ட எப்படி சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அப்போ விஜயா கிட்ட சொல்றாரு, அம்மா அன்னைக்கு வந்து கடையில முட்டை இருந்துச்சு அப்படின்னு சொன்னோடனே, என்னடா இது கடையில முட்டை இல்லாமடா வியாபாரம் பண்ற ஷோரூம்ல அப்படின்ற மாதிரி அவங்க கேட்கும்போது, இல்லைம்மா அது வந்து மந்திரிச்ச முட்டையா, எங்கள் கடை வாசல்ல கிடந்தது, அதை வந்து எங்கள் கடையில் ஒர்க் பண்ணுற பையன் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தான் அப்படின்னு சொல்லும் போது ரோஹிணியும் சொல்கிறாங்க, ஆமா ஆண்டி அதில் வந்து கண்ணு காது மூக்கெல்லாம் வரைஞ்சிருந்தது, அதை பார்த்துட்டு இவர் வந்து ரொம்பவே பயந்து போயிருக்காரு, அது மட்டும் இல்லாமல் ஒரு ஜோசியர்கிட்டையும் போயிட்டு வந்துட்டாரு அப்படின்ற மாதிரி ரோஹிணி சொல்கிறாங்க. அதுக்கு மனோஜ் வந்து ஆமாம்மா நான் தான் ஜோசியர்கிட்ட போனேன், அது உண்மையிலே சூனிய முட்டையா, அதனால நமக்கு ஆபத்து வருமானு தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்காக தான் நான் போனேன் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே, சரி எதுக்குடா இப்போ எதுக்குடா அந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ண, சரி ஓகே அதை விட்டுற வேண்டியது தானே அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இல்லைம்மா ஜோசியர் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, அந்த முட்டையை வச்சவங்க வந்து எந்த எண்ணத்தில் வச்சுருப்பாங்க அப்படின்னா உங்களோட உயிருக்கும் ஆபத்து வரும்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு பிடிச்சவங்க யாருன்னு அந்த ஜோசியர் கேட்டார். அப்போ நான் உங்களை தான் சொன்னேன், எங்கள் அம்மா தான் எனக்கு இந்த உலகத்துலேயே பிடிக்கும்னு சொன்னேன். அப்போ உங்களுக்கும் உங்கள் அம்மாவுக்கும் மிகப்பெரிய ஆபத்து வரப்போகுது, உங்கள் அம்மாவுக்கு உயிருக்கே கூட ஆபத்து வரலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னோடனே விஜயா ரொம்பவே பயப்படுறாங்க. சரி ஓகே அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்காதுடா விடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை இதுக்கு வந்து பரிகாரம் இருக்குது, நம்ம ரெண்டு பேருக்குமே எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னா நம்ம வந்து ஒரு நாள் முழுக்க விரதம் இருந்து வேப்பிலையை கட்டிட்டு கோயிலை வந்து 3 தடவை சுற்றி வரணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னது வேப்பிலையை கட்டிட்டு அந்த வயசில் என்னை வேப்பிலை கட்டிட்டு எங்கடா போக சொல்கிற அப்படின்ற மாதிரி விஜயா கேட்குறாங்க. இல்லைம்மா நீங்கள் வந்து மஞ்சள் புடவை கட்டிக்கலாம், நான் தான் வந்து வேப்பிலை கட்டணும், கட்டிட்டு கோயிலை வந்து 3 தடவை தீச்செடி எடுத்துகிட்டு சுற்றி வரணுமா அப்படி வந்துட்டா இந்த பிரச்சனைகள்லாம் நம்மளை வந்து நெருங்காதான் அப்படின்ற மாதிரி அந்த ஜோசியர் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி விஜயா கிட்ட நம்ம மனோஜ் சொல்கிறாரு. விஜயாவுக்கு அதிர்ச்சியாக இருக்குது. டேய் என்னடா இது, என்னைய தீச்சட்டி எடுக்க சொல்கிற, அது என்னால் கண்டிப்பாக விரதமெல்லாம் இருக்கவே முடியாது, நான் இதுக்கெல்லாம் சம்மதிக்கவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு விஜயா அந்த இடத்த விட்டே கிளம்பிடுறாங்க. அப்போ மனோஜ் வந்து அம்மா ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா அப்படின்னு சொல்லிட்டு பின்னாலேயே கெஞ்சிக்கிட்டே போகிறாரு. அம்மா நீங்கள் வந்து இந்த மாதிரி தீச்சட்டி என் கூட நீங்கள் சேர்ந்து எடுத்தால் மட்டும்தான் என்னால் உயிர் பிழைக்கவே முடியும், இந்த ஷோரூமே நல்லபடியாக நடத்த முடியும் அப்படின்ற மாதிரி நான் மிகப்பெரிய தொழிலதிபர் ஆகணும் இல்லம்மா அப்படின்ற மாதிரி எல்லா விஷயத்தையும் சொல்கிறாரு. அப்போது விஜயா வந்து அவங்களுக்கு பயங்கரமான கோவத்தில் தான் இருக்காங்க, ஒரு பதற்றத்துலேயும் இருக்காங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, யாரை பிடிக்கும்னு கேட்டால் உன் பொண்டாட்டி பேரை சொல்ல வேண்டியதானடா, எதுக்குடா என்னைய சொன்ன அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. விஜயாவுக்கு பயங்கரமான குழப்பமாக தான் இருக்குது. இதை பேசிக்கிட்டு இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா விஜயா வந்து வெளியில் வேகமாக வெளியில் கிளம்பி வர்றாங்க. அப்போ ஓடிக்கிட்டு இருந்த ஃபேன், சீலிங் ஃபேன் வந்து கீழே விழுந்துருது. அது வந்து ஜஸ்ட் மிஸ், ஒன்று விஜயா மேலே தான் அது வந்து விழுந்திருக்க வேண்டியது, ஆனால் கீழே விழுந்துருச்சு. அப்போ இதை பார்த்தோன்னே மனோஜு ரோஹிணி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த விஷயத்த ஊதி ஊதி பெருசாக்குறாங்க. அப்போ விஜயாவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியில் இருக்காங்க. ஃபேன் எப்படிடா திடீர்னு கீழே விழுந்துருச்சு, நல்லா ஓடிக்கிட்டு இருந்த ஃபேனே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதே நம்ம மனோஜ் சொல்கிறாரு, அம்மா அந்த ஃபேன் ஒரு வேளை உங்கள் தலையில் விழுந்துருந்துச்சு அப்படின்னா என்ன ஆகியிருக்கும், அவ்வளோதான், இந்நேரத்துக்கு நீங்கள் போயிருப்பீங்க, அப்படியா இப்படியா உங்களுக்கு கட்டு போட்டிருப்போம் அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் பேசினோடனே விஜயா வந்து இதெல்லாம் நடக்கலைன்னா கூட நீ ஏன் நடத்தி காமிச்சிருவ போல இருக்குடா அப்படின்ற மாதிரி அவங்கள சத்தம் போட்டுட்டு கிளம்புறாங்க. அம்மா நான் இதுக்கு தாம்மா சொன்னேன், பார்த்தீங்களா இப்போயே அறிகுறி காட்ட ஆரம்பிச்சிருச்சு, உங்கள் உயிருக்கு ஆபத்து வருது, நம்ம வந்து கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை செஞ்சே தீரணும், செஞ்சால் மட்டும்தான் உங்களோட உயிரை காப்பாற்ற முடியும் அப்படின்ற மாதிரி அவன் வந்து திரும்ப திரும்ப சொல்கிறாரு. அப்போ விஜயாவுக்கு வந்து இதில் கொஞ்சம் நம்பிக்கையும் வர ஆரம்பிக்குது. அதே நேரத்தில் விரதம் இருந்து தீச்சட்டி எடுக்கணும் அப்படின்ற அந்த பரிகாரத்தை கேட்கும் போது அவங்களுக்கு பயமும் வர ஆரம்பிக்குது. அப்போ அவங்க சொல்கிறாங்க, இதெல்லாம் கிடையாதுடா, அதெல்லாம் உண்மை கிடையாது, நான் அதெல்லாம் வரமாட்டேன் அப்படின்ற மாதிரியே தான் அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. சரி ஓகே, அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா நம்ம முத்து இருக்கார் இல்லையா, முத்து வந்து குளிக்கிறதுக்கு வர்றாரு. அப்போ தண்ணி வரல. மீனா வந்து குளிச்சுட்டு வந்துட்டாங்க. இப்போ மீனா கிட்ட வந்து கேட்குறாரு, என்ன மீனா தண்ணி வரல, காலையில் மோட்ரு போடலையா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. இல்லைங்க மாமா வந்து காலையில் வாக்கிங் போகும்போது எப்போவுமே மோட்ரு போட்டுட்டு போயிடுவாங்க, நான் போட்டிருப்பாங்கன்னு நினச்சேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே, இப்போ வந்து தண்ணி இல்லைன்னா நம்ம வந்து மோட்ரு போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. அதுக்கு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மோட்ரு போய் போட்டு பார்க்குறாங்க, மோட்ரு ஓட மாட்டேங்குது. அப்போ முத்து சொல்கிறாரு, இல்லை மீனா அப்பா ஏன் மோட்ரு போடல அப்படின்னா மோட்டரில் கம்ப்ளைண்ட்டாக இருக்குது, இல்லை அவர் போட்டு விட்டது போனதுக்கப்புறம் ஓடாமல் போயிடுச்சா அப்படின்றது சுத்தமாக தெரியல, இப்போ வந்து மோட்ரு கம்ப்ளைண்ட்டாக இருக்குது, அதனால நான் மெக்கானிக்கை வர சொல்லி ரிப்பேர் பார்க்க சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு நம்ம முத்து. அதுக்கப்புறம் வந்து வெளியில் தண்ணி வண்டி சத்தம் கேட்குது. அப்போ அதே டைமில் பார்த்தீங்கன்னா மனோஜும் வந்துட்டு அம்மா தண்ணி வரலம்மா தண்ணி வரல அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் கத்துறாரு. இங்கிட்டு ரவி அண்ட் ஸ்ருதி இவங்களும் ஒரு பக்கம் வந்துடுறாங்க. தண்ணி வரல, நான் வேற ஸ்டுடியோக்கு போகணும், டப்பிங் இருக்குது, எனக்கு வேலை இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. நம்ம மனோஜும் எனக்கு வேலை இருக்குது, நான் ஷோரூமுக்கு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு.
அப்போ முத்து, எல்லாருக்கும் தானே வேலை இருக்குது, இருங்க வெயிட் பண்ணுங்க, மோட்ரு ஓடலைன்னா என்ன பண்றது, மோட்டரை சரி பண்ணாதான்டா ஓடும் அப்படின்ற மாதிரி நம்ம முத்து வந்து ஒரு பக்கம் சொல்றாரு. சரி ஓகே இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது தண்ணி வண்டி சத்தம் கேட்குது. அப்போ முத்து சொல்றாரு, தண்ணி வண்டி வருது போல, அப்போ நம்ம வந்து குளிக்கிறதுக்கு மட்டும் இப்போ வந்து தண்ணி பிடிச்சிக்கலாம், அதுக்குள்ள எப்படியாவது மோட்டரை வந்து சரி பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தண்ணி பிடிச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி முத்து சொல்றாரு. ஓகே, மீனாவும் முத்துவும் என்ன பண்றாங்க, குடத்தை எடுத்துட்டு கிளம்புறாங்க. அப்போ மனோஜ் வந்து, அம்மா எனக்கு வந்து முத்து ஒரு குடம் தண்ணி பிடிச்சி வைக்க சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. டேய் உனக்கு தேவைன்னா நீ வந்து பிடிடா அப்படின்ற மாதிரி முத்து சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அப்போ ரவி அண்ட் ஸ்ருதி இவங்களும் குடத்தை எடுத்துட்டு கீழே போறாங்க. அப்போ மீனா வந்து முதல்ல என்ன பண்றாங்க, தண்ணி பிடிச்சிட்டு தூக்கிட்டு வந்துட்டாங்க. முத்துவும் வந்துட்டாரு. ரெண்டாவது ரோஹிணி வந்து அழகா குடத்தை வந்து தூக்கிட்டு வந்துடுறாங்க. உடனே மனோஜ் கேட்காரு, பரவாயில்லையே பணக்கார வீட்டு பொண்ணு உன் இடுப்புல வந்து குடமெல்லாம் நிற்குமா அப்படின்னு சொல்லி எங்களுக்கே டவுட்டா இருந்தது அப்படின்ற மாதிரி விஜயாவும் மனோஜும் சொல்றாங்க. அதுக்கு நம்ம ரோஹிணி மனசுக்குள்ளேயே அவங்க ஒன்று நினச்சிக்கிறாங்க, எங்கள் ஊர் குளத்துல இருந்து நான் தானே 1 கிலோமீட்டர் எப்பவும் தண்ணி சுமந்துட்டு வருவேன், அப்போ எப்படி நிற்காம போகும் அப்படின்னு சொல்லி அவங்க மனசுலேயே நினச்சிக்கிறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஃபாரின்ல வளர்ந்த பொண்ணு, அப்போ குடமெல்லாம் வந்து தூக்கி இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ரொம்பவும் தவறாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ரோஹிணியோடைய உண்மையான லைஃப் என்ன, அவங்க கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க, அவங்களோட பாஸ்ட் என்ன அப்படின்ற விஷயங்கள்லாம் தெரிஞ்சது அப்படின்னா விஜயாவை போல ஒரு மோசமான ஆளை பார்க்கவே முடியாது அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஓகே, இன்னைக்கு எபிசோட்ல பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி பஞ்சாயத்துலேயே போய்கிட்டு இருந்தது. முத்து வந்து ஒரு மெக்கானிக்கை கூப்பிட்டு அவங்களுடைய மோட்டரை வந்து ரிப்பேர் பண்ண சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி காயில் போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அதை மாற்றணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னைக்கு எபிசோட்ல பார்த்தீங்கன்னா இவ்வளோதாங்க நடந்தது. இன்னும் நாளைக்கு எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு எபிசோட் லாஸ்ட்டில் நம்ம மனோஜ் வந்து ஒரு பெரிய வேலை பார்த்து விட்டாரு. எப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, மெக்கானிக் வந்து மெயின் ஆஃப் பண்ணி வச்சுருந்தாங்க ரிப்பேர் பார்க்கறதுக்காக. அதை முத்துக்கிட்ட சொல்லிட்டும் போயிருந்தாரு, இப்போதைக்கு மெயினை யாரும் ஆன் பண்ண வேண்டாம் அப்படின்ற மாதிரி. ஆனால் மனோஜ் வந்து வேலையெல்லாம் முடிச்சிட்டாங்க போல, ஆனால் வந்து ஆன் பண்ணி விட மறந்துட்டாங்கன்னு நினச்சிட்டு ஆன் பண்ணி விட்டுட்டாரு. அப்போ விஜயா ஃபேனை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு ஃபேன் போடுறதுக்கு போகிறாங்க. அவங்களுக்கு வந்து எர்த்தடிக்க ஆரம்பிச்சிருது. அந்த டைமில் பார்வதி வீட்டுக்குள்ளே நுழையிறாங்க. பார்வதி நுழைஞ்சோடனே இவங்களோட மண்டை மட்டும் ஆடிக்கிட்டே இருக்குது. அதை பார்த்த பார்வதி, என்ன விஜயா இன்னும் என் மேலே கோவமாக தான் இருக்கியா, நீ எனக்கு 20 வருஷத்து ஃப்ரெண்டு, நீ இதெல்லாம் என்ன இதை கூட என்ன நீ மன்னிக்க மாட்டியா அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிட்டே வந்து விஜயாவை தொடுறாங்க. அவங்களுக்கும் ஷாக் அடிக்க ஆரம்பிச்சிருது. அப்போ அவங்கள பார்த்தோன்னே ரோஹிணி அங்கேருந்து வர்றாங்க. என்ன ஆண்டி திடீர்னு வந்திருக்கீங்க, என்னாச்சு இப்படி மண்டையாட்டிகிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் வந்து கையை பிடிக்கிறாங்க. அவங்களும் ஆட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ ரோஹிணியோடைய மண்டை மட்டும் தெரியுது. மனோஜ் வெளியிலேருந்து வர்றாரு. அதை பார்த்த மனோஜுக்கு ரோஹிணி அவங்கள வா வான்னு கூப்பிடுற மாதிரியே தெரியுது. அப்போ அவரும் போறாரு, போய் கையை பிடிச்சிடுறாரு. இப்போ அவருக்கும் ஷாக் அடிக்க ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறம் ரவி அண்ட் ஸ்ருதி என்ன எதுக்கு இப்படி ஆடிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரெண்டு பேரும் கையை பிடிச்சிடுறாங்க. அவங்களுக்கும் ஷாக் அடிக்குது.
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில் வேற ஆள் அப்படின்னா முத்து, மீனா, அண்ணாமலை மட்டும்தான் இருக்காங்க. மீதி எல்லாருமே ஷாக்கில் தான் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதை பார்த்துட்டாங்க மீனா. மீனாவுக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. அவங்களுக்கு வந்து ஒரே பதட்டம். அதோட தான் இன்றைக்கி எபிசோட் முடிச்சிருந்தாங்க. இன்னும் நாளைக்கு எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மீனா வந்து எப்படியாவது இவங்க எல்லாரையும் காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக இப்போ ஆரம்பத்தில் யார் வந்து சுவிட்ச் போர்டில் கை வச்சிருக்காங்களோ அவங்கள வந்து டைரக்டாக அடிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்க விட்டுட்டா மற்ற எல்லாருமே வந்து காப்பாற்றப்படுவாங்க அப்படின்ற விஷயம் இவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால விஜயாவுடைய கையில போய் என்ன பண்றாங்க அப்படின்னா பூரிக்கட்டை எடுத்து சத்துன்னு அடிச்சிடுறாங்க நம்ம விஜயா. அந்த அடிச்ச அதிர்ச்சியில விஜயா வந்து என்ன பண்றாங்க, சுவிட்ச் போர்ட்ல இருந்து கையை எடுத்துடுறாங்க. எடுத்த உடனே மொத்தமா கூட்டமா எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா கீழே விழுந்துட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அடிச்சிட்டு இருந்தது ஷாக் அப்படின்றதுனால அது சடனாக கட் ஆகும் போது அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா கீழே விழுந்துடுறாங்க. இதை பார்த்த உடனே மீனாவுக்கு வந்து பயங்கரமான அதிர்ச்சி. என்னடா இது, இப்போ வந்து நம்ம அத்தையை நம்ம என்ன சொல்லி சமாளிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ரொம்ப பயந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ விஜயா என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்களுடைய ஷாக்ல இருந்து எந்திரிச்சிடுறாங்க. எந்திரிச்ச உடனே மீனா கிட்ட வந்து காய்ச்சி மூச்சுன்னு கத்துறாங்க. ஏ யாரை கேட்டுடி நீ என்னை கட்டெடுத்து அடிச்ச, நான் உன்னை கண்டிப்பா சும்மாவே விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் மீனா கிட்ட தான் சண்டைக்கு போறாங்க. அவங்க பண்ண தப்புகள் என்ன அப்படின்ற விஷயத்த பத்தி அவங்க யோசிக்கவே இல்லை. மனோஜ் தான் ஆன் பண்ணி விட்டு அவங்க இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்தாங்க அப்படின்ற விஷயத்தையும் அவங்களால யோசிக்கிறதுக்கு முடியல. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவ வந்து நம்மளை காப்பாத்துறதுக்கே அடிச்சாலும் அவ எதுக்காக கட்டையை கொண்டு என்ன அடிச்சா அப்படின்றதுல மட்டும்தான் விஜயா வந்து நிக்கிறாங்க. அதை தாண்டி அவங்க எதுக்காக அடிச்சாங்க அப்படின்ற விஷயத்த பத்தி அவங்க துளி அளவு கூட யோசிக்கல. யோசிச்சாங்க அப்படின்னா இப்படி ஒரு விஷயத்த பேசவே மாட்டாங்க. ஆனா அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா அளவுக்கு அதிகமாவே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. மீனா இது எல்லாத்தையுமே ரொம்ப பொறுத்துட்டு இருக்கிற விஷயங்கள் தான் நமக்கே பாக்குறதுக்கு ரொம்ப கடுப்பா இருக்குது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். மீனா வந்து ஒரு வித இடத்துலயாவது வந்து அவங்களோட சுயமரியாதையை விட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் துணிஞ்சு பேசினாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். அவங்க வந்து ஒரு சில விஷயங்களை பேசினாலுமே நிறைய விஷயங்கள் அவங்க என்ன பண்ற மாட்டாங்க அப்படின்னா பேசவே மாட்டாங்க. அதனாலதான் அவங்கள வந்து இவ்வளோ பிரச்சனைகள் சூழ்ந்து அவங்க மேல வந்து எல்லா பிரச்சனைகளையும் இழுத்து விட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்து வீட்டுக்குள்ளே வர்றாரு. வீட்டுக்குள்ளே வந்து பார்த்த முத்துக்கும் பயங்கரமான அதிர்ச்சி. வீடே என்னடா இது இப்படி ஒரு சண்டை கோலம் மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அதாவது இந்த மெயினை யார் ஆன் பண்ணி விட்டது அப்படின்ற மாதிரி சொல்லியும் முத்து வந்து சத்தம் போடுறாரு. அதாவது அந்த மெக்கானிக் என்கிட்ட என்ன சொல்லிட்டு போனான் அப்படின்னா, மெயின் ஆன் பண்ணக்கூடாது, ஆன் பண்ணால் சுவிட்ச் பாக்ஸில் எர்த்தடிக்கும்னு சொல்லிட்டு தானே போனான், எதுக்கு ஆன் பண்ணீங்க, யார் ஆன் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி கேட்கும் போது மனோஜ் வந்து ரொம்பவே கம்முன்னு இருக்காரு. அப்போ விஜயா வந்து அப்போ உங்ககிட்ட பிளம்பர் சொல்லிட்டு தானே போயிருக்காரு, அப்போ எங்ககிட்ட என்ன பண்ணியிருக்கணும், இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும்ல அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் சண்டைக்கு போறாங்க. இப்போ இதை ஆன் பண்ணது யாரு அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் போது கடைசியில் என்ன பண்றாங்க அப்படின்னா மனோஜ் வந்து உண்மையை சொல்லவே இல்லை. கடைசியாக வந்து நம்ம முத்து தான் அந்த உண்மையும் கண்டுபிடிக்கிறாரு. இதை கண்டுபிடிச்ச உடனே மனோஜுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஆமாம் நான் தான் எல்லாத்தையுமே பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்லி ஏற்றுக்கிறாரு. அவர் என்ன நினைக்காரு அப்படின்னா, நம்மளை யார் என்ன செஞ்சிட போகிறாங்க, நம்ம என்ன பண்ணாலும் நமக்கு யார் சப்போர்ட் இருக்காங்க அப்படின்னா நம்ம அம்மா நமக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க, வேற யாராலையும் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்ற நம்பிக்கையிலே அவர் என்ன பண்ணுறாருன்னா வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. இது வந்து ரொம்பவும் ஒரு மோசமான குணம். இது வந்து அவர் வாழ்க்கையவே பாதிக்கக்கூடிய ஒரு குணம் அப்படின்ற விஷயம் அவருக்கு வந்து சுத்தமாகவே தெரியல. அவர் எப்போ வந்து அந்த விஷயங்கள்லாம் உணர்றாரு அப்படின்னா அப்போ தான் அந்த எபிசோட் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்னொன்று, ரோஹிணியை பற்றின உண்மைகளையும் அவர் வந்து சீக்கிரமாகவே தெரிஞ்சுக்கணும். ரோஹிணிக்கு எவ்வளோ தைரியம் இருந்தது அப்படின்னா, அவங்க அம்மாவுக்கே வந்து தன்னை பெத்த அம்மாவுக்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்கள பெத்த அம்மா அண்ட் அவங்க பெத்த கிறிஷ் இவங்க ரெண்டு பேருமே அவங்க வந்து ரொம்பவே கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு விஷயம், அது ஒரு பக்கம் தனியாகவே போய்கிட்டு இருக்குது. சரி ஓகே, முத்து வந்து கலாய்ச்சி முடிச்சிட்டாரு. அண்ணாமலை வர்றாரு, அண்ணாமலைக்கிட்டையும் பேசி சிரிக்கிறாங்க. அதோட நாளைக்கு எபிசோட் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருதுங்க. அதுக்கப்புறம் நம்ம மீனா வந்து ஒரு பெரிய இன்வெஸ்டிகேட்டர் வேலையை இனிமேல் தான் பார்க்க போகிறாங்க அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஏன் அப்படின்னா இப்போ மீனா வந்து போய்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து மீனாவுடைய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மீனா வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க. அண்ட் அவங்களுடைய ஃப்ரெண்டையும் மீட் பண்ணுறாங்க. அப்போ சரி ஓகே, இன்னைக்கு வந்து நம்ம ஸ்பெஷலாக ஏதாவது சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் அவங்க அம்மாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி ஓகே, ஃப்ரெண்டு கூட போய் சிக்கன் ஏதாவது வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி நான்வெஜ் எடுக்கிறதுக்காக மீனா அவங்களோட ஃப்ரெண்டோட வர்றாங்க. அப்படி வந்த மீனாவுக்கு இன்றைக்கி வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருக்குங்க. என்ன அப்படின்றத நான் சொல்கிறேன். இது வந்து நாளைக்கு எபிசோடில் வரப்போகிறது. அதை என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க ஃப்ரெண்டு கூட சிக்கன் எடுக்க போனாங்க இல்லையா, நிறைய யார் கடைக்கும் இல்லை, ப்ரௌன் மணியோட கடைக்கு வந்திருக்காங்க. அப்போ கடையில் வந்து நின்ன உடனே மீனா வந்து அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் போய் வாங்கிட்டுருங்க, நான் வந்து ஒரு கால் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. கால் பேசிகிட்டு இருக்கும் போது இவங்க போய் கறி வாங்குறதுக்கு வர்றாங்க. அப்போது யாருக்குமா கறி, என்ன என்ன கறியாக போடணும், எப்படி உள்ள பீஸ் போடணும் அப்படின்ற மாதிரி அவர் கேட்குறாரு. கேட்கும் போது இருங்க, எனக்கு இல்லை என்னோடய ஃப்ரெண்டுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க பக்கம் பார்க்குறாங்க. யாருக்குமா அப்படின்னு சொன்னோடனே, இந்த அங்கே நின்று ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்களே அவங்களுக்கு தான் அப்படின்னு சொன்னோடனே ப்ரௌன் மணி நம்ம மீனாவை பார்த்துடுறாரு. பார்த்து அவருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி, என்னடா இது, இந்த மீனா பொண்ணு இங்கே நிற்கிதே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரொம்பவே பயந்துடுறாரு. ரோஹிணி வந்து அவர்கிட்ட சொன்ன விஷயம் திரும்ப திரும்ப இது மட்டும்தான் சொன்னாங்க, யாரு கண்ணிலையும் பட்டுடக்கூடாது, அப்படி பட்டீங்க அப்படின்னா பிரச்சனை உங்களுக்கு தான், பிரச்சனை அதோட எனக்கும் சேர்ந்து வரும் அப்படின்ற மாதிரி விஷயங்களை அவங்கக்கிட்ட ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. ஆனாலும் இன்னைக்கு வந்து மீனா கண்ணில் மாட்டுறது மாதிரி ஒரு வாய்ப்பு வந்து அவரே ஏற்படுத்திட்டார் கடையில் இருந்து. இந்த விஷயங்கள் ரோஹிணிக்கு தெரிஞ்சது அப்படின்னா ரோஹிணிக்கும் பிரச்சனை வரும் அப்படின்றதுனால இந்த ப்ரௌன் மணி வந்து ஐயோ அந்த பிள்ளை அதனால மாட்டிக்குவாளே அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு எப்படியாவது இங்கேருந்து மறையணும், ஆனால் கடைக்கு வந்தவங்களுக்கு எப்படி கறி இல்லைன்னு சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் அவர் என்ன பண்ணுறாரு, மாட்டிக்கிறாரு. அப்போது மீனா வந்து பாத்திரக்கூடாது அப்படின்றதுக்காக அவர் வந்து ஒரு மாஸ்க் எடுத்து போட்டுக்கிறாரு. போட்டுட்டு எப்படியாவது இதுலேருந்து நம்ம என்ன பண்ணிடணும், தப்பிச்சிடணும், எப்படியாவது அந்த பொண்ணை வந்து மாட்டி விட்டுறக்கூடாது அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் யோசிக்கிறாரு. அப்போது இவர் மாஸ்க் போட்டுட்டு எவ்வளோ கறி வேணும், என்ன வேணும் அப்படின்ற மாதிரி மீனா கிட்டே கேட்குறாரு. மீனாவும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. அப்போ அவர் வந்து கேட்குறாரு, மீனாவுக்கு இந்த வாய்ஸ் நம்ம எங்கேயோ கேட்டிருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ஒரே குழப்பமா இருக்குது. இந்த குரலை நம்ம இதுக்கு முன்னாடி எங்கேயோ கேட்டிருக்கோம், இது நம்ம கண்டிப்பாக கேட்ட குரல் தான் அப்படின்னு சொல்லி அவங்க அவங்களுக்குள்ளே யோசிச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் எதுக்காக வந்து கறிக்கடையில் வந்து மாஸ்கெல்லாம் போட்டிருக்கீங்க அப்படின்ற மாதிரி அவர்கிட்டயே கேட்குறாங்க. இல்லைம்மா, எனக்கு வந்து இந்த கறியுடைய ஸ்மெல் வந்து சேராது, அதனால நான் போட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி அவரும் வந்து என்னென்னமோ வந்து சொல்லி பார்க்குறாரு. இருந்தாலும் மீனாவுக்கு வந்து சந்தேகம்ன்றது வந்துருச்சு. ஆனால் இன்னும் அவங்களுக்கு வந்து மைண்டில் ஸ்ட்ரைக் ஆகலை, இது வந்து அவருடைய வாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இன்னும் ஸ்ட்ரைக் ஆகலை. அப்படி எப்போ ஆகுதோ அப்போ வந்து ரோஹிணி மாட்டுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாகவே இருக்குது. இப்போதைக்கு அவங்க வந்து தப்பிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. சரி ஓகே, வாங்கிக்கிட்டே இருக்காங்க. வாங்கிட்டு இருக்கும் போதே அவங்களுக்குள்ள வந்து பல கேள்விகள் ஓடுது. அதாவது இவங்க யாராக இருக்கும், கண்டிப்பாக இப்படி நமக்கு வந்து ஒரு ஃபீல் வந்ததே இல்லையே, இது யார், நம்ம இதுக்கு முன்னாடி இவங்ககிட்ட பேசின குரல் மாதிரியே இருக்குதே அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் ரொம்பவே மீனா வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. ப்ரௌன்மணிக்கு பயம், அதாவது எப்படியாவது நம்ம வந்து இவங்ககிட்ட மாட்டிடக்கூடாது அப்படின்ற பயம் வந்து அவருக்கு அதிகமாக இருக்குது. ஸோ அவர் ஒரு பக்கம் பயத்தில் இருக்கார். மீனாவுக்கு வந்து ஒரே ஒரு குழப்பத்தில் அவங்களும் இருக்கிறாங்க. இந்த ரோஹிணியால் பார்த்திங்கன்னா எத்தனை பேருக்கு வந்து மிகப்பெரிய பிரச்சனைகள்லாம் மாட்டுறாங்க அப்படின்ற விஷயம் நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியுது. ஓகே, மீனா வந்து கறி வாங்கிட்டு இருக்காங்க. வாங்கும் போது அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா தும்முறாரு. தும்மும் போது அவருடைய மாஸ்க் வந்து விலகிடுது. அப்போது மீனா வந்து ப்ரௌன் மணியை பார்த்துடுறாங்க. பார்த்த மீனாவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. என்னடா இது, இது ரோஹிணியோடைய மாமா, இவர் வந்து மலேசியாவில் இருக்காருன்னு சொன்னாங்களே, அப்போ இவர் எப்படி இந்த இடத்துல வந்து இருக்கிறாரு, இந்த கறிக்கடையில் வந்து கறி வெட்டிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி நம்ம மீனா வந்து ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் என்ன இங்கே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்டுறாங்க அவங்கக்கிட்டேவும். இல்லைம்மா அது வந்து அப்படின்ற மாதிரி சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் உண்மையை சொல்லுங்கள், நீங்கள் வந்து மலேசியாவில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி வந்து இத்தனை நாளாக சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, அப்போ நீங்கள் வந்து உண்மையிலே மலேசியா கிடையாதா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இல்லைம்மா அப்படின்ற மாதிரி சொல்லி அவரும் நிறைய விஷயங்கள் சொல்கிறாரு. இங்கே வந்து நான் இப்போ தான் வந்தேன், இன்றைக்கி தான் வந்தேன், இந்த மாதிரி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி இது பண்ணுறாரு. அப்போ மீனாவுடைய ஃப்ரெண்டும் வந்துடுறாங்க. வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் வந்து எப்போவுமே இவர் கடையில் தான் கறி எடுப்பேன், ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே அப்போ இவர் வந்து ரொம்ப நாளாக அந்த இடத்துல என்ன பண்ணுறாரு, கடை வச்சிருக்கிறாரு, இதுதான் இவருடைய தொழில் அப்படின்ற விஷயம் மீனாவுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. அப்போ இதை வந்து மீனா கிட்ட இருந்து எப்படியாவது மறைக்கணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் ரொம்பவே பயப்படுறாரு.
அது இதுன்னு சொல்லி அவரும் எதேதோ பேசி பார்க்குறாரு. ஆனால் மீனா வந்து ஸ்ட்ரெயிட்டாக உண்மை என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருங்க, தயவு செய்து இப்போயாவது உண்மையை சொல்லுங்கள், இவ்வளோ தூரம் வந்தாச்சு, என்ன நடந்தது, நீங்கள் எதுக்காக எங்கள் வீட்டுக்கு வந்து அப்படி ரோஹிணியோடைய மாமான்னு சொல்லி நீங்கள் சொல்லணும், நீங்கள் உண்மையிலே அவங்களுக்கு மாமாவா, நீங்கள் மலேசியாவில் இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி அடுத்தடுத்த கேள்விகளை மீனா நம்ம பிரவுன் மணிக்கிட்ட முன் வைக்கிறாங்க. பிரவுன் மணியும் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே அவராலையும் வந்து சமாளிக்க முடியாது. ஏன்னா அவர் வந்து இவ்வளோ நாளாக மாட்டாமல் இருந்ததே பார்த்திங்கன்னா மிகப்பெரிய விஷயம்தான். அதனால் அவராலையும் சமாளிக்க முடியல. அவர் என்ன பண்ணுறாரு, உண்மையை மீனா கிட்ட சொல்கிறாரு. இங்கே பாரு பாப்பா, நான் வந்து என்ன அப்படின்னா இந்த மாதிரி கறிக்கடை வச்சு தான் நடத்திக்கிட்டு இருக்கேன். நான் வந்து அந்த பிள்ளைக்கு வந்து மாமாவே கிடையாது, அதுதான் உண்மை அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்கிறாரு. இதை கேட்ட மீனாவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. என்னடா இது, அப்போ இவர் வந்து உண்மையிலே ரோஹிணிக்கு மாமா இல்லை அப்படின்னா அப்போ இவர் யார், ரோஹிணி வந்து எதற்காக வீட்டில் வந்து அப்படி ஒரு பொய் சொல்லணும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதாவது இங்கே பாருமா, அந்த பொண்ணை பற்றின விஷயங்கள் எனக்கு வந்து தெரியாது, அந்த பொண்ணு யார், உண்மையிலே அவங்க வந்து மலேசியாவில் இருந்தாங்களா, அவங்க அப்பா யார், எதுவுமே வந்து எனக்கு தெரியாது. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த மாதிரி உங்களுடைய மாமியார் வந்து அந்த பொண்ணுடைய மாமா வந்து பார்த்தே ஆகணும், இல்லைன்னா அப்பாவை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொன்னதுனால இந்த ரோஹிணி பாப்பாவும் வித்யா பாப்பாவும் சேர்ந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா என்னை வந்து காசு கொடுத்து ரெடி பண்ணாங்க. அப்போ என்கிட்ட என்ன சொன்னாங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து சினிமாவில் நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நாங்கள் வந்து ஏற்பாடு பண்ணி தருவோம் அப்படின்ற மாதிரி என்கிட்ட வந்து நிறைய பொய்களை வந்து அவங்க சொன்னாங்க. எனக்கு வந்து எப்போவுமே சினிமாவில் நடிக்கணும்னு ஆசை, அதை வந்து இவங்க வந்து பக்கடக்காயாக பயன்படுத்திக்கிட்டு என்னை வந்து அந்த ஊருக்கு கூட்டிகிட்டு வந்து உங்கள் பாட்டியோட ஊரில் என்னை வந்து நடிக்க வச்சாங்கம்மா, அவ்வளோதான் எனக்கு தெரியும். ஆனால் என்னை எதற்காக அந்த பொண்ணு வந்து நடிக்க வச்சாங்க அப்படின்ற விஷயம் எனக்கு தெரியாது. அவங்க அப்பா யார், உண்மையிலே அவர் மலேசியாவில் இருக்காரா இல்லையா அப்படின்ற விஷயமும் எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி பிரவுன் மணி அவங்களுக்கு தெரிஞ்ச எல்லா விஷயங்களையும் மீனா கிட்ட சொல்கிறாங்க. மீனாவுக்கு இப்போ ஒரு விஷயம் வந்து புரியுது. அவங்களுக்கு என்ன புரியுது அப்படின்னா, ரோஹிணி வந்து ஏதோ ஒரு மிகப்பெரிய விஷயத்தை என்ன பண்ணுறாங்க, குடும்பத்திட்ட இருந்து மறைக்கிறாங்க. அப்படி மறைக்கிறதுக்காக மட்டும்தான் இப்படி தன்னுடைய மாமான்னு சொல்லி யாரோ ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்து நடிக்க வைக்கிறாங்க அப்படின்னா அப்போ அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மர்மம் இருக்குது அப்படின்ற விஷயம் வந்து நம்ம மீனாவுக்கு இப்போ தெள்ள தெளிவாக புரியுது. ஸோ எப்படிதாங்க அடுத்தடுத்த எபிசோட்ஸ் போக போகுது. இப்போ மீனா வந்து முத்துக்கிட்ட எல்லா உண்மைகளையும் சொல்லி ரோஹிணி இனிமேல் கண்காணிக்க போகிறாங்களா அப்படின்ற விஷயத்த நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.